சப்தவிடங்க தலங்களில் ஒன்றான நாகை நீலயாதாட்சி அம்மன் ஆலயத்தின் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு புனித நீர் ஊர்வலம் கோலாகலமாக நடைபெற்றது. யானை, குதிரை, தாரை தப்பட்டைகள், சிவ வாத்தியங்கள் முழங்க இந்த ஊர்வலத்தில் பெண்கள் நடனமாடி பக்தி பரவசமடைந்தனர். சப்தவிட தலங்களில் ஒன்றாக திகழும் அருள்மிகு காயாரோகண சுவாமி உடனுறை நீலாதயாட்சியம்மன் ஆலயம் பிரசித்தி பெற்ற சிவன் தலமாக விளங்குகிறது. இவ்வாலயத்தின் குடமுழுக்கு பெருவிழா வருகின்ற 10ஆம் தேதி திங்கட்கிழமை வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு நாகை சாபம் தீர்த்த விநாயகர் ஆலயத்திலிருந்து யானை மீது புனித நீர் எடுத்து வரும் ஊர்வலம் நடைபெற்றது. சிவவாத்தியங்கள், தாரை தப்பட்டைகள், நாதஸ்வர கச்சேரி, குதிரையாட்டம் என கோலாகலமாக நடைபெற்ற புனித நீர் ஊர்வலத்தில் பெண்கள் உற்சாகமாக நடனமாடி கும்மியடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனிடையே புனித நீர் ஊர்வலத்தில் சிவனடியார்கள் தேவாரம், திருவாசகம் பாடியபடி மலர்தூவி புனித நீரை சுமந்து வந்த யானையை வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் துவங்க உள்ளது. கங்கை, யமுனை, சிந்து, நர்மதா உள்ளிட்ட 9 நதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் கொண்டு வருகின்ற 10ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10:30க்குள் குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது.